அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலிக்கு செல்வதற்கு முன்பாக பேரன்பு மிக்க எமது சொந்தங்களுக்கு முதலில் நாங்கள் ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொள்கின்றோம். நேற்றைய தினம் எமது ஒலிவாங்கியில் ஏற்பட்ட பழுது காரணமாக நேற்றைய காணொளியில் ஒலிப்பதிவில் சிறிய தடங்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம், அதை பொறுத்து கொண்டிருப்பீர்கள். நேற்றைய காணொளியில் ஏற்பட்ட இடையூறுகள், சவுண்ட் சிஸ்டம் ஒலி அமைப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடங்களுக்கு நாங்கள் வருந்துகின்றோம். உங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களுக்கும் நாங்கள் உங்களில் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த இன்றைய காணொளிக்கு செல்கின்ற பொழுது, உணவை தேடி சென்ற மக்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்தி இருக்கின்றார்கள். உலகில் எங்குமே இல்லாதவாறு பசியோடு உணவு கேட்டு சென்ற மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பாரிய உயிரிழப்புகள் காசாவில் பதிவாக இருக்கின்றன. அமெரிக்கா இஸ்ரேலின் உடைய சதி திட்டங்களை ஹமாஸ் நிராகரித்திருக்கின்றார்கள். மீண்டும் காசாவில் யுத்த நிறுத்தம் கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. ஈரான் குறித்து சர்வதேச அணு சக்தி கண்காணிப்பு மையம் ஐஏ வெளியிட்டிருக்கும் அறிவிப்புகள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் காலை உணவை தேடி சென்றவர்கள் மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக நெட்சாரிம் கரிடோரிலும் ராஃபாவிலும் மத்திய காசா பகுதியிலும் குறிப்பாக எண்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக அங்கு பசியோடு இருக்கக்கூடிய மக்கள் ஏதாவது உணவு சிறிய அளவிலாவது கிடைத்தால் தங்களது பசியையும் தங்களுடைய பச்சை குழந்தைகளுடைய பசியையும் போக்கலாம் என்ற எண்ணத்தில் மிகப்பெரிய எண்ணிக்கையிலான மக்கள் ஒன்று திரண்டு அந்த பகுதிகளுக்கு சென்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்கா தொண்டு நிறுவனங்கள் நடத்திய, அமெரிக்காவினுடைய தொண்டு நிறுவனம் இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய கண்காணிப்பில் நடத்திய இந்த உதவி திட்டம் பசியோடு இருக்கும் மக்களுக்கு உணவளிப்பதற்காக கிடையாது. இந்த உலகம் முழுவதும் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்தும் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பட்டினியால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிவித்த கண்டனங்களுக்காகவும் நாங்களும் உணவை வழங்குகின்றோம் என்று வெறும் சாட்டு போக்குக்காக ஏதோ கொடுப்பதற்காக இந்த உலகத்தை ஏமாற்றுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை தான் இந்த அமெரிக்காவினுடைய தனியார் நிறுவனம் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கண்காணிப்பில் கொடுக்கப்பட்ட உணவு திட்டம். இதை ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம். இந்த கொலையை செய்பவன் கொலைகாரன் கொல்லப்படுபவர்களுக்கு உணவை கொடுக்கின்றான் என்று சொன்னால் அவன் உண்மையில் அவர்கள் பசியாற வேண்டும், அவர்கள் உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த மக்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் கொடுப்பானா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இது உலகளாவிய ரீதியில் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் மிக பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கு மக்களுக்கு உணவை வழங்காவிட்டால் பொருளாதார தடைகளை விதிக்க போவதாக கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்காவினுடைய தனியார் தொண்டு நிறுவனத்தின் உடைய உதவி திட்டமானது எந்த விதமான ஒரு முறைப்படுத்தலுமின்றி, எந்த விதமான ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லாமல் அங்கே வருபவர்களுக்கு ஏதோ உணவு பொட்டலங்களை வீசி எறிவதைப் போலத்தான் அவர்கள் வேண்டா வெறுப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கூட அந்த உணவையாவது வாங்குவதற்காக வந்த மக்கள் மீது நெட்சாடிம் கரிடோரில் அமெரிக்க நிவாரண வினோ விநியோக மையத்தில் இருந்து உதவி பெறச் சென்ற ஆயிரக்கணக்கான பட்டினியால் வாடும் பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் கொடூரமான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் நாற்பத்தி ரெண்டு பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதேபோல ரஃபா பகுதியிலும் இதே போன்ற ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதிலும் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு நூற்றுக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த உணவை பெற வருகின்ற மக்களை இலகுவாக இலக்கு வைத்து தூண்டிலில் உணவை வைத்து மீனை பிடிப்பதைப் போல உணவை கொடுப்பதென்று சொல்லி இவர்கள் சுலபமாக பாலஸ்தீனர்களை கொலை செய்வதற்குரிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த தனியார் தொண்டு நிறுவனத்தை, அமெரிக்காவினுடைய நிறுவனத்தை உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்களா என்று ஐயம் எழும் அளவுக்கு இந்த உதவி திட்டத்தில் உணவை தேடி சென்ற மக்கள் மீது, உணவுப் பொருட்களை பெற வந்த மக்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனெனில் எங்கெல்லாம் பாலஸ்தீனர்கள் இருக்கின்றார்களோ, பாலஸ்தீன குழந்தைகள் உள்ளடங்களாக இடம்பெயர்ந்த மக்களினுடைய முகாம்கள், பாடசாலைகள், உணவு பெற வந்த இடங்கள், அவர்களுடைய தங்குமிடங்களில் எல்லாம் குண்டு போட்டு அறுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்துவிட்டும் தன்னுடைய இரத்த வெறி அடங்காத இந்த இஸ்ரேலினுடைய காட்டு அரசாங்கம் தற்போது உணவை கொடுப்பதாக கூறி அமெரிக்காவுடன் சேர்ந்து உணவை பெற வரும் மக்கள் மத்தியிலும் தன்னுடைய கொலை கரங்களை நீட்டியிருக்கின்றார்கள் என்ற மிகப்பெரிய சந்தேகம் எமக்கு எழுகின்றது. மக்கள் கட்டுப்பாடு இல்லாமல் வருகின்ற போது அதை ஒழுங்குபடுத்துவதற்காக பல வழிகள் இருக்கின்றன. அங்கே இராணுவம் இருக்கின்றது. மேல் நோக்கி துப்பாக்கிச் சூட்டை நடத்தலாம், எச்சரிக்கை வெடிகளை நடத்தலாம். அந்த மக்கள் மீதே துப்பாக்கிச் சூட்டை நடத்தி அவர்களை கொலை செய்கின்றார்கள் என்று சொன்னால் உணவை கொடுத்துவிட்டு உணவை வாங்க வருபவர்களை சுட்டுக் கொள்வது, அதனுடைய உள்நோக்கம் உணவை வழங்குவதா அல்லது உணவை வாங்க வாருங்கள் என்று சொல்லி சுட்டுக் கொள்வதா என்பதை இந்த உலகம்தான் தீர்மானிக்க வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் தான் இந்த கொடூரத்தை குறித்து கருத்துக்களை வெளியிட வேண்டும். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை உணவை வழங்குவதற்கு மிகப்பெரிய பொறிமுறையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்களுடைய யுஎன்ஆர்டபிள்யூஏ அங்கு பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய அளவில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஐநாவினுடைய அத்தனை அமைப்புகளும் உணவை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாக தெரிவித்த பொழுதும் ஐநாவின் அத்தனை அமைப்புகளையும் முடக்கி வைத்துவிட்டு, ஐநாவினுடைய அத்தனை உதவி லாரிகளையும் நிறுத்தி வைத்துவிட்டு அவசர அவசரமாக அமெரிக்கா அமெரிக்கா யார்? இந்த இஸ்ரேல் காசாவில் செய்யும் இனப்படுகொலைக்கு ஆயுதம் வழங்குபவர்கள் தான் அமெரிக்கா.
மக்களை கொல்ல செய்வதற்கு ஆயுதங்களை வழங்குபவனிடமிருந்து அவனை அனுமதிக்கின்றார்கள் உணவை வழங்குவதற்கு. இதெல்லாம் பெரும் சந்தேகங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்க ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான தூதரும் குறிப்பிடுகின்றார், அமெரிக்கா இஸ்ரேலின் உடைய உதவி வழங்கல் அங்கு மக்களை சரியாக சென்றடையவில்லை. தொண்ணூறு சதவீத மக்கள் இன்னமும் பசியோடு தான் இருக்கின்றார்கள். காசா பசியால் வாடிக்கொண்டிருக்கின்றது. காசா நகரத்திலிருந்து பாலஸ்தீன மருத்துவ நிவாரண சங்கத்தை சேர்ந்த பசாம் ஜவுகத் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஐக்கிய நாடுகள் சபை உதவியை வழங்குவதற்கு நானூறு விநியோக மையங்களை அவர்கள் வைத்திருந்தார்கள். நானூறு விநியோக மையங்கள். ஆனால் இந்த இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து வழங்கக்கூடிய உதவியில் வெறும் நான்கே நான்கு உதவி மையங்களாக அவற்றை சுருக்கி இருக்கின்றார்கள். எனவே நானூறு உதவி மையங்களில் மக்களினுடைய தொகைகளை கணக்கெடுத்து அந்த பிரதேச வாரியாக அவர்கள் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப வழங்கக்கூடிய ஐநாவின் திட்டம் எல்லாவற்றையும் தடை செய்து தவிடுபடியாக்கிவிட்டு வெறும் நாலே மையங்களில் மக்களை கும்பலாக பசியோடு இருப்பவர்களை வாருங்கள் தருகின்றோம் என்பதைப் போல, பிச்சைக்காரர்களைப் போல மக்களை வாருங்கள் என மிக பெரிய அளவில் ஒரு மோசமான முறையில் அவர்களை வரவழைத்துவிட்டு அவர்களை கொடூரமாக கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், நானூறு விநியோக மையங்களில் உதவி வழங்கும் ஐநாவின் திட்டம் எங்கே இருக்கின்றது? வெறும் நான்கே உதவி மையங்களில் உணவை வழங்குவதாக கூறி மக்களை பெருந்தொகையாக வரவைத்து பின்னர் அவர்கள் குழப்பம் விளைவித்து விட்டார்கள் என்று தெரிவித்து சுட்டுக்கொள்ளக்கூடிய அமெரிக்க இஸ்ரேலினுடைய உதவி திட்டம் எவ்வாறு இருக்கின்றது? இது உதவி திட்டம் என்பதற்கு அப்பால் உணவை வழங்குவதாக தெரிவித்து பாலஸ்தீனர்களை சுலபமாக கொல்லக்கூடிய ஒரு பொறியாக இஸ்ரேல் இதை செய்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எங்களுக்கு தற்போது எழுந்திருக்கின்றது. ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகளும் முழு உலகமும் இஸ்ரேல் ஐநாவினுடைய உதவி வளங்களை அனுமதிக்க வேண்டும் என கோரி மிரட்டல் விடுத்திருந்தாலும் கூட அவர்கள் இஸ்ரேலை இன்னும் அழுத்தம் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்தவில்லை அல்லது கொடுக்கவில்லை என்பதால் ஐநாவினுடைய உதவி திட்டங்கள் அங்கு இன்னமும் கொண்டு சேர்க்கப்படவில்லை என்பதுதான் துயரமான விடயமாக இருக்கின்றது. இன்றைய நாளில் உலகில் மிகவும் பசியோடு இருக்கக்கூடிய ஒரு இடம் காசா என ஐநா தெரிவித்திருக்கின்றது. நாம் இதை பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்திலும் எத்தனை குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் பசியால் இறக்கப் போகின்றார்களோ, பசியால் துடித்து கொண்டிருக்கின்றார்களோ என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுதே மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. ஆனால் இந்த உலகம் இதை நிறுத்துவதற்கு எந்த ஒரு வழிமுறையும் இல்லாமல் இருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய துயரம். அடுத்து அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து அமெரிக்காவுடைய மத்திய கிழக்கு தூதர் விட்காஃப் வழங்கிய பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் இயக்கம் நிராகரித்திருந்தார்கள். பின்னர் ஹமாஸ் இயக்கம் சில திருத்தங்களை மேற்கொண்டு அதை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நேற்றைய தினம் அனுப்பியிருந்தார்கள் என்று தெரிவித்திருந்தோம். இதில் குறிப்பாக அவர்கள் அறுபது நாள் போர் நிறுத்தத்தின் போது ஐந்து கட்ட திட்டங்களை ஹமாஸ் இயக்கம் வழங்கியிருக்கின்றார்கள். அமெரிக்கா வழங்கிய திட்டத்தில் வெறும் இரண்டே கட்டங்கள். முதல் நாளிலேயே பணைய கைதிகள் அரைவாசி பேரை விடுதலை செய்துவிட வேண்டும். பின்னர் இருக்கக்கூடிய அடுத்த பதினைந்து நாட்கள் கழித்த பின்னர் மிகுதி கைதிகளையும் விடுதலை செய்துவிட வேண்டும். ஆனால் அந்த திட்டத்தில் ஒரு இடத்தில் கூட நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுவது குறித்தோ காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேறுவது குறித்தோ தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் வெளியேறாமல், காசாவில் ஒரு முழுமையான யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படாமல் வெறுமனே பணைய கைதிகளை இஸ்ரேலிய கைதிகளை விடுதலை செய்வதற்காக அமெரிக்கா மேற்கொண்ட ஒரு சதி திட்டம்தான் இந்த விடுதலை ஒப்பந்தம் என்பதை ஹமாஸ் நன்கு புரிந்து கொண்டு விட்டார்கள். அவர்கள் சில திருத்தங்களை கோரியிருக்கின்றார்கள். ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் குறித்து பேசுங்கள், குறைந்தது ஐந்து முதல் ஏழு வருடங்களாவது இங்கே ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதை தெரிவிக்க வேண்டும். நாங்கள் ஐந்து கட்டங்களாகத்தான் பணைய கைதிகளை விடுதலை செய்வோம் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். ஹமாஸினுடைய திட்டத்தில் முதல் நாளில் நான்கு உயிருள்ள பணைய கைதிகளையும், முப்பதாம் நாளில் மேலும் இரண்டு பேரையும், அறுபதாம் நாளில் மேலும் நான்கு பேரையும், மொத்தமாக பத்து பேரை விடுவிப்போம். இறந்த பணைய கைதிகளின் உடல்கள் முப்பதாம் மற்றும் ஐம்பதாம் நாட்களில் முழுமையாக திருப்பி அனுப்பப்படும் என ஹமாஸ் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டம் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததென அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதில் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன இருக்கின்றது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை முழுமையாக முதலிலேயே விடுவித்து விட்டால் இஸ்ரேல் காசாவில் போரை நிறுத்தும் என்பதற்கும் ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்பதற்கும் என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? ஏனெனில் ஏற்கனவே கத்தார் எகிப்தினுடைய ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் செயற்படவில்லை. தன்னிச்சையாக ஒப்பந்தத்தை முறித்து கொண்டு காசாவில் கொடூரமான தாக்குதலை ஆரம்பித்தார்கள். அதன்பின் பல்லாயிரக்கணக்கான மக்கள் காசாவில் கொல்லப்பட்டு விட்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இஸ்ரேலை எவ்வாறு நம்புவதென்பதில் ஹமாஸ் முறை தெளிவாக இருக்கின்றார்கள். தங்களுடைய திருத்தங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். இவற்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி பரிந்துரைகளை சரியான முறையில் ஏற்படுத்தினால் காசாவில் ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய உத்தரவாதங்களை அளித்தால் மட்டுமே ஒரு ஒப்பந்தத்திற்கு நாம் சம்மதிப்போம் என ஹமாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. எனவே அடுத்து இஸ்ரேல் அமெரிக்கா இதை ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்களா அல்லது வேறு ஏதாவது சதித்திட்டத்தை மேற்கொள்ளப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அல்லாது விட்டால் இந்த உலக நாடுகளின் அழுத்தத்தை சரி செய்வதற்காக நாங்கள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அனுப்பினோம், பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டோம், ஆனால் ஹமாஸ் தான் நிராகரித்து விட்டார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்திற்காக ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள முடியாத சரத்துக்களை சேர்த்தார்களா என்பதையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த அறிவார்ந்த மக்கள் இதில் பல விடயங்களை, இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய சதிகளை ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கின்றோம். ஏற்கனவே இந்த உதவி வழங்குவது என தெரிவித்து மக்களை சுட்டுக் கொள்வது, காசாவில் இருக்கும் ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம், யுத்த நிறுத்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என பிரச்சாரம் செய்வதென பல ராயதந்திர நகர்வுகளையும் அவர்கள் மிகப்பெரிய அளவில் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து பிரிட்டனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரபலங்கள், மிகப்பெரிய நடிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள், மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க கலைத்துறையை சேர்ந்தவர்கள், தொழிலதிபர்கள் என முன்னூறுக்கு மேற்பட்ட நபர்கள் இணைந்து ஒரு கையெழுத்து வைத்து Dua Lipa, Benedict Cumberbatch, Annie Lennox, Gary Lineker மற்றும் மிக முக்கியமான பிரபலங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை உடனடியாக நிறுத்துமாறு இங்கிலாந்து அரசுக்கு அழைப்பு விடுத்து ஒரு கையொப்பமிட்டு ஒரு மனுவை அனுப்பியிருக்கின்றார்கள். எங்கேதான் இந்த பிரிட்டன் அரசினுடைய இரட்டை வேடத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீது நாங்கள் பொருளாதார தடை விதிக்கப் போகின்றோம், இஸ்ரேலுடனான அனைத்து சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களையும் மறுபரிசீலனை செய்யப் போகின்றோம், இஸ்ரேல் அப்படி செய்கின்றது இப்படி செய்கின்றது என பிரிட்டன் ஸ்டார்மர் மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தை பேச்சு பேசியிருந்தார், கருத்துக்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார். ஆனால் இன்னமும் இஸ்ரேலுக்கு பிரிட்டனினுடைய ஆயுதங்கள் சென்று கொண்டுதான் இருக்கின்றது, அதை நிறுத்துங்கள் என்றுதான் அங்கு இருக்கக்கூடிய பிரபலங்கள் பலர் கையொப்பமிட்டு மகஜர் அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே இந்த மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகளினுடைய மிக முக்கியமான இரட்டை வேடத்தை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னமும் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிடுவது போல பிரிட்டன் காட்டிக்கொண்டாலும் அவர்களுடைய ஆயுதங்கள் இன்னும் இஸ்ரேலுக்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றது என்பதையும் இவர்களுடைய இந்த கையெழுத்து நடவடிக்கை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து சர்வதேச அணுசக்தி நிறுவனம் இன்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் ஒரு கையெழுத்திடும் நிலையை எட்டி இருக்கக்கூடிய இந்த கடைசி கணத்தில் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் ஐஏஇ குறிப்பிடுகின்றார்கள். ஈரான் தனது செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் கையிருப்பை ஆயுததர அளவிற்கு கணிசமாக அதிகரித்திருக்கின்றார்கள். மே பதினெட்டாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி நானூற்றி எட்டு புள்ளி ஆறு கிலோகிராம் தொள்ளாயிரம் பவுண்ட்ஸ் அறுபது வீத செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அவர்கள் எட்டியிருக்கின்றார்கள். இது பிப்ரவரி மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அதிகரிப்பாகும். இந்த அளவு ஆயுதத்தர செறிவூட்டலில் இருந்து தொண்ணூறு வீதத்திற்கு ஒரு குறுகிய தொழில்நுட்ப படி மட்டுமே காணப்படுகின்றது. இதை ஓரிரு நாட்களுக்குள் செய்துவிடலாம். மேலும் இது செயலாக்கப்பட்டால் பல அணுகுண்டுகளை ஈரான் உருவாக்கக்கூடிய நிலையை அடைந்துவிடும். அது மட்டுமல்ல, தற்போது ஈரானிடம் இருக்கக்கூடிய அறுபது வீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் நானூற்றி பத்து கிலோ அளவுக்கு அறுபது வீதம் அளவுக்கு செறிவூட்டப்பட்டிருப்பதால் பன்னிரண்டு முதல் பதினாறு தந்திரோபாய டாக்டிக்கல் நியூக்ளியர் பாம் தந்திரோபாய அணுகுண்டுகளை அவர்களால் இப்போதே உருவாக்க முடியும், பயன்படுத்த முடியும் என்றொரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரான் முன்னர் அறிவிக்கப்படாத மூன்று ரகசிய தளங்களில் அணுசக்தி நடவடிக்கைகளை நடத்தி வருவதாகவும் அவற்றில் தங்களை சோதனையிடுவதற்கு இவர்கள் அனுமதிக்கவில்லை என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் தெரிவித்திருப்பது மிகப்பெரிய ஒரு செய்தியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இப்போதுள்ள நிலையில் ஈரான் பதினைந்து தந்திரோபாய அணுவாயுதங்களை பயன்படுத்துவதற்கு அல்லது உடனடியாக தயார் நிலைக்கு கொண்டு வருவதற்கு முற்று முழுதாக அவர்கள் அதற்கு தகுதியாக மாறிவிட்டார்கள் என சர்வதேச அணுசக்தி முகமை ஐஐ அறிவித்திருப்பது நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் அணு ஆயுதங்களை கொண்டுதான் பதிலடி தாக்குதல் கொடுக்குமா என்னும் அளவுக்கு இன்று இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை எழுத ஆரம்பித்திருக்கின்றார்கள். சர்வதேச அணுசக்தி முகமை தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள், அவர்களின் யுரேனியம் செறிவூட்டலும் இருக்கக்கூடிய அந்த யுரேனியத்தினுடைய அளவும் நிறையும் முற்றாக தந்திரோபாய அணுவாயுதங்களை உருவாக்குவதற்கு போதுமானதாக மாறிவிட்டது. எனவே ஈரானின் அணுவாயுதங்கள் தயாராகிவிட்டால் அது நிச்சயமாக யாருக்கு சிக்கலோ இல்லையோ இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கல், இஸ்ரேலினுடைய கூட்டாளி அமெரிக்காவுக்கும் சிக்கல் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து காசாவில் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு நெதன்யாகு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. காசாவில் போரை நிறுத்துங்கள், அழிவுகரமான நெதன்யாகுவினுடைய அரசியலுக்கான இம்முறை இந்த பணைய கைதிகளின் உறவினர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள், அழிவுகரமான. யாருக்கு அழிவுகரமான? இஸ்ரேலியர்களுக்கும் அழிவுகரமான, பாலஸ்தீனர்களுக்கும் அழிவுகரமான அரசியல் ரீதியான நெதன்யாகு என்ற தனி ஒருவனுக்காக அவனுடைய அரசியல் நாற்காலியை காப்பாற்றுவதற்காக நடைபெறும் போரை நிறுத்துங்கள் என டெல் அவிவ் ஜெருசலேம் என ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான பணைய கைதிகளின் உறவினர்கள் ஒன்று திரண்டு காசா மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். தங்களுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என நெதன்யாகுவை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த நெதன்யாகு என்ற சர்வதிகாரி தன்னுடைய படுகொலைகளை தொடர்ந்து கொண்டு பணைய கைதிகள் விடுதலையில் பாராமுகமாக இருக்கின்றான் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் பிரான்ஸ் பகுதியில் நேற்றிரவு தண்டவாளத்தில் ஒரு பாலம் இடிந்து வீழ்ந்ததில் எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், எழுபது பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேரை ஏற்றி கொண்டு சென்ற ட்ரெயில் தடம் புரண்டு விழுந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாலம் வேண்டுமென்றே குண்டு வீசப்பட்டதாக ஆளுநர் அலெக்சாண்டர் போகோமாஸ் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு பயங்கரவாத செயல் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த தடம்புரண்டு ட்ரெயினை தடம்புரள வைக்கக்கூடிய இந்த குண்டுவெடிப்பை நடத்தியவர்கள் வெறும் பயங்கரவாதிகளா அல்லது உக்ரேனிய ஆதரவில் அல்லது உக்ரைன் பின்னணியில் ஏதாவது செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றதா என்பது குறித்து தீவிர விசாரணைகளை ரஷ்ய புலனாய்வுத்துறை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து இந்தியாவில் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம், கோவிட் நைன்டீன் தொற்றினால் மீண்டும் கோவிட்டா என்று மக்கள் அஞ்சும் அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை கடந்திருப்பதாக இந்திய சுகாதார அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக மகாராஷ்டிரா, டெல்லி, கேரளா ஆகிய மாநிலங்களில் கோவிட் நைன்டீன் தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும், கேரளாவில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேரும், மகாராஷ்டிராவில் நானூற்றி இருபத்தி நான்கு பேரும், டெல்லியில் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரும், தமிழகத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டு பேரும், குஜராத்தில் இருநூற்றி இருபத்தி மூன்று பேரும் கோவிட் தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை உலக சுகாதார ஸ்தாபனமும் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. எனவே மீண்டும் கொரோனா கோவிட் தொற்று ஏற்பட போகின்றதா, உலகம் முழுவதும் முடங்கு நிலைக்கு செல்லப் போகின்றதா? மீண்டும் அனைவரும் முகமூடிகளை அணிந்தபடிதான் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய அச்சத்தையும் கேள்விகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.